إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، فقال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிறைய இபாதத்துகளை தந்திருக்கிறார். அந்த ஒரு ஒரு இபாதத்துகளையும் சரியாக புரிந்து அதை செயல்படுத்துவது என்பது நம் மீது கடமையாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். ஆனால் நாம் இபாதத்துகளை பொறுத்தவரையில அதில் சில விஷயங்களை அறிந்தவர்களாகவும், எந்த ஒரு இபாதத்தை எடுத்துக்கிட்டாலும் அதில் சில பகுதிகளை அறிந்தவர்களாகவும் சில பகுதிகளை கண்டுகொள்ளாதவர்களாகவும் என்ன செய்கிறோம் நாம இருக்கின்றோம். பொதுவாக தொழுகையிலும் அப்படித்தான், மற்ற மற்ற இபாதத்துகளிலும் அப்படித்தான், துவாவிலும் அப்படித்தான். இப்போ துவாவை பொறுத்தவரையில ஒரு துவாவை நாம அழகாக்க வேண்டும் என்றால் அதில் பல விஷயங்களை என்ன செய்யணும், நாம கவனிக்கணும். நாம எல்லாருக்கிட்டையும் சொல்ற விஷயம் என்ன, எங்களுக்காண்டி துவா செய்யுங்க. மற்றவங்க நம்மகிட்ட சொல்ற விஷயம் என்ன, எங்களுக்காண்டி எனக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படிம்பாங்க. அப்ப நாம பிறர்கிட்ட கேட்கக்கூடியதும் பிறர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரு இபாதத்தான ஒரு இந்த எப்படி இருக்குது துவா என்பது இருக்குது. அப்ப அதை என்ன செய்யணும், முதல்ல நாம் அழகாக்க வேண்டும்.
முதல்ல நாம் என்ன செய்யணும்? அந்த துவாவை அழகுபடுத்த வேண்டும். ஏனென்றால் துவாவை பொறுத்தவரையில அது ஒரு சாதாரணமான இபாதத் இல்லை. எல்லா நபிமார்களும் வந்தது எதுக்கு தான்? அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க என்று சொல்லுவதற்கு தான். அல்லாஹ்வை அறிமுகப்படுத்த அல்ல, அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லுவதற்கெல்லாம் வரல யாரும். எதுக்கு வந்தாங்க? துவாவை அல்லாஹ் கிட்ட கேளுங்க என்று சொல்லுவதற்கு தான் வந்தாங்க. அப்ப எல்லா நபிமார்களும் அதுக்கு தான் வந்தாங்க அப்படின்னா, அப்ப அந்த இபாதத்து எவ்வளவு முக்கியமானது என்பது என்ன செய்யணும்? நாம யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவர் மரணிச்சுட்டா நமக்கும் அவருக்கான அமல் ரீதியா எந்த தொடர்புமே இருக்காது. எந்த அமலை கொண்டு அவரோட நம்ம தொடர்பு படுத்த முடியாது. ஒருத்தர் நூறு தடவை நூறு குரானை முடிச்சு அவருக்கு அனுப்பிட முடியுமா மரணிச்சவங்களுக்கு என்றால் அப்படி அனுப்ப முடியாது. ஒரு இருபது நாள் முப்பது நாள் நோன்பு வச்சு அந்த நோன்பை அனுப்பிட முடியுமா மையத்தாளிகளுக்கு என்றால் அப்படி அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாது? ஏன் அனுப்ப முடியாது? அப்படி அனுப்பியதாக சுன்னாவிலும் இல்லை, நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலும் அது நாங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. மாறாக எப்படி அதிகம் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. எதை அனுப்பலாம் நாம? நமக்கும் மையத்தாளிகளுக்குமான தொடர்புல எது, எந்த இபாதத்து மட்டும்தான் இருக்கு? ஆஹ் துஆ என்பது மட்டும்தான் இருக்கு. அப்ப அப்படியான ஒரு அமலாக எதை வச்சிருக்கிறான்ல, இந்த துஆ என்பதை வைத்திருக்கிறான். அப்ப அதை நாம எவ்வளவு அழகுபடுத்த வேண்டும் என்று என்ன நாம சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் துஆ செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். ஆனா அதை எவ்வளவு அழகாக அந்த அமலை செய்கிறோம் என்பது அதில் நிறைய விஷயங்களை புரியாமலே நாம் என்ன செய்யறோம், அந்த துவாவை அந்த இபாதத்தை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறோம். பொதுவாக துவா செய்யும் போது பல அடிப்படைகளை நாம கவனிக்கிறோம். ஒண்ணு என்ன, விரும்பி துவா செய்ய வேண்டும். துவா செய்யும் போது என்ன செய்யக்கூடாது, ஒரு வெறுப்பு இருக்கக்கூடாது. விருப்பத்தோடு என்ன செய்யணும், நாம துவா செய்ய வேண்டும். நபி தோழர்கள்ட்டெல்லாம் வந்து எனக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்க அப்படின்னா அப்படியா சரி செய்யறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன செஞ்சிருவாங்க, அந்த இடத்துல ஒரு துவா, அந்த இடத்துல என்ன செஞ்சிருவாங்க, ஒரு துவாவை செய்து விடுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, இப்னு உமர் அவர்களே எனக்காண்டி துவா செய்யுங்க. இப்னு உமர் சொன்னாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அதாபன்னார் அப்படின்னு துவா செய்றாங்க. அவ வந்த ஒரு திரும்ப சொல்றாரு, இப்னு உமர் அவர்களே எனக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படின்னு. திரும்ப என்ன செய்றாங்க அவங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அதாபன்னார். வந்த நபருக்கு ஒண்ணும் புரியல. திரும்ப மூணாவது என்ன சொல்றாரு, எனக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படின்ட்டு அவர் தனியா கேட்கிறாரு. இப்னு உமர் சொன்னாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அதாபன்னார். குர்ஆன்ல இதை விட ஒரு அழகான துவா வேற என்ன இருக்கு?
அப்ப பாருங்க, எவ்வளவு விருப்பம் இருந்தா அவர் உடனே செஞ்சிருப்பாரு. நான் நாளைக்கு செய்யறேன், அப்புறம் செய்யறப்ப செய்யல இல்ல. ஏன்னா அப்படி செய்யற சொல்ற சொன்ன எத்தனையோ துவாக்கள் நம்ம செய்யறது இல்லை, அப்படித்தானே? நானும் சரி நீங்களும் சரி. மற்ற ஒருத்தர் வந்து துவா செய்யுங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவோமே தவிர அந்த துவா என்ன செய்ய மாட்டோம், ஞாபகப்படுத்தி நாம செய்ய மாட்டோம். ஏன்? சைத்தானை மட்டும் அதை தூக்கிட்டு போயிடுவோம். நமக்கே நாம துவா செய்யறது இல்லை பல நேரங்கள்ல. அப்ப அடுத்தவங்களுக்கு எங்க நம்ம செய்ய போறோம்? அப்ப அன்பான சகோதரர்களே, இது ஒரு விருப்பமாக செய்யப்பட வேண்டிய ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பேர குழந்தைகள் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க, அப்ப துவா செய்யறாங்க. அவங்க பேர குழந்தைகள் தான் வந்து கேட்கல, எனக்காண்டி யார சொல்லா துவா செய்யுங்கன்னு. விளையாண்டு கொண்டிருந்த பேர குழந்தைகளை பார்த்து என்ன சொன்னார்கள்? அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹு ஃபஅஹிப்பஹு, அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹு ஃபஅஹிப்பஹு, யா அல்லாஹ் இவரை நான் விரும்புகிறேன், இவரை நீனும் விரும்புவாயாக. எவ்வளவு பெரிய துவா! இருக்கிற துவால எனக்கு தெரிஞ்சு ஆக சின்ன துவா இதான் ஹதீஸ்ல, ஆக சின்ன துவா இந்த துவா தான். அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹு ஃபஅஹிப்பஹு, யா அல்லாஹ் இவரை விரும்புவாயா, இவரை நான் விரும்புகிறேன், எனவே நீயும் விரும்புவாயாக. ஹசன் அலி அல்லாஹ் சம்பந்தமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா அது. அதோட விளைவு என்ன? விருப்பமா கேட்டதுனால அதனுடைய விளைவு என்ன? சொர்க்கவாசிகளுக்கு இளைஞர்களின் தலைவராக யார் இருப்பா? ஹசன் அலி அல்லாஹ் அவர்கள் இருப்பார் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்கிறத பார்க்கிறோம். எனவே துவாவில் முதல்ல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? எந்த துவா நமக்கு செய்வதாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு செய்வதாக இருந்தாலும் எப்படி இருக்கணும்? அதை ஒரு விருப்பப்பட்டு நாம் செய்ய வேண்டும். இது துவாவில நாம் கவனிக்கணும். இப்படி கவனிச்சு துவா செய்யறோமா? துவாவில கவனிக்க வேண்டிய இரண்டாவது விஷயம் என்ன? ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். அதுல ஒரு சோறு வந்துடக்கூடாது. ஏடா ஒருக்கா கேட்கிறோம், ரெண்டு தடவை கேட்கிறோம், ஒரு மாசம் கேட்டாச்சு, ரெண்டு மாசம் கேட்டாச்சு, ஆஹ் இன்னும் ஒண்ணும் கிடைச்ச மாதிரி இல்லையே அப்படிங்கிற வெறுப்பு என்ன செஞ்சிடக்கூடாது, வந்து விடக்கூடாது. ஏன்? வெறுப்படைவது என்பது இறை நிராகரிப்பாளர்களின் பண்பு என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க. எனவே எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும், இல்லாட்ட இருக்க வேணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, சின்ன வயசுல வாப்பாட்ட சொல்லிட்டு வந்தாங்க, உங்களுக்காக வேண்டி நான் என்ன செய்வேன், இஸ்திக்ஃபார் செய்வேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க நேர்வழி அடையணும், அல்ல அதனால உங்க பாவத்தை மன்னிக்கணும் அப்படின்னு நான் கேட்பேன் அப்படின்னா சின்ன வயசுல, வயசு கடந்து பல வயசுகளை தாண்டி பல தேசங்களை தாண்டி ஈராக்கில இருந்து எங்க வந்தாங்க, மக்காவுக்கு வந்த போது கூட அந்த முதிய வயதுல யாரும் மறக்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாப்பாவை மறக்காம அந்த பிரார்த்தனையை செய்து கொண்டே இருந்தார்கள். விட்டுல, ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, விட்டுட்டாங்களா? இல்ல. ஏன்? எதிர்பார்ப்பு அல்ல, இன்னைக்கு நிறைவேற்றான், நாளைக்கு நிறைவேற்றுவான், அடுத்த நாள் நிறைவேற்றுவான், அடுத்த மாசம் நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் துவாவில் அந்த தொடர்ச்சி என்ன செய்ய முடியுது, நாம் பார்க்க முடியுது. அப்ப எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் முதல்ல.
இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன? பயம் இருக்க வேண்டும். ஒரு துவா செய்யும் போது நமக்கு ஒரு பயம் இருக்கணும். என்ன பயம்? துவா செய்யறோம் ஏற்றுக்கொள்ளப்படாதோ அப்படிங்கிற பயம். துவா செய்யும் போது இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும். ஏன் இருக்கணும்? துவாவை எல்லாம் ஏத்துக்குவானா, ஆனா ஏன் பயம் இருக்கணும்? இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அந்த பயம் இருக்கணும். ஏன் இருக்கணும்? நாம் ஒரு ஹராம செய்யறதுனால அந்த ஹராம் இந்த துவாவுக்கு தடையாக இருக்குமோங்கிற பயம் இருக்கணும். எப்படி இருக்கணும்? நாம ஏதோ ஒரு ஹராம செய்யறதுனால இந்த துவாவுக்கு ஒரு தடை இருக்குமோ, தடை ஆயிடுமோ அந்த துவா அப்படிங்கிற பயம் இருக்கணும். அப்ப ஹராம்களை விட்டு என்ன செய்யணும்? நாம தூர விலகி நிற்க வேண்டும். அது துனியா ரீதியான ஹராமா இருக்கட்டும், மார்க்க ரீதியான ஹராமா இருக்கட்டும். நம்ம ஹராம்னா என்ன நினைப்போம்? வட்டி வாங்குறதா ஹராம் நினைப்போம், மோசடி செய்யறதா ஹராம் நினைப்போம், அப்படிதானே? ஆனா மார்க்க ரீதியான ஹராம்னா என்ன? மார்க்க ரீதியான ஹராம்னா என்ன? குர்ஆனுக்கு முரணாக நிற்பது, ஹதீஸுக்கு முரணாக நிற்பது, நபித்தோழர்களுக்கு முரணாக நிற்பது, தாபீன்களுக்கு முரணாக நிற்பது, தபூ தாபீன்களுக்கு முரணாக நிற்பது. இப்படி நின்னா துவா என்ன செய்யப்படாது, அது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கும். இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு அறிஞர். இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் அற்புதமான ஒரு துவா என்ன செய்யறாங்க, தன்னுடைய வாழ்க்கையில செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க? வல்லாஹு யஅசிமுனா மின் முகாலஃபத்தி ரசூலி ரப்பில் ஆலமீன். ரப்புல் ஆலமீனுடைய ரசூலாகிய அல்லாஹ்வுடைய தூதருக்கு முரணாக நிற்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வ அஸ்ஹாபுஹு முத்தஹிபீன், நபி நபி தோழர் நபியோடு இருந்த நபி தோழர்கள் அவர்கள் சென்று விட்டார்கள், அவர்களுக்கு முரணாக நிற்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வ அய்மத்தி தாபிஈன், சஹாபாக்களோடு இருந்த அந்த நபி தோழர்களுக்கு முரணாக நாம் நிற்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வமன் பஅதஹும் அய்மத்தில் முஸ்லிமீன், அவர்களுக்கு பின்னால் நபி தோழர்கள், நபி தாபீன்கள், தபூ தாபீன்கள் இவர்களை பின்பற்றி வந்த இமாம்களுக்கு எதிராக நிற்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன்? இது மார்க்க ரீதியான ஹராம், எதிராக நிற்பது. அப்ப குர்ஆன் ஹதீஸுக்கு, நபித்தோழர்களின் கூற்றுகளுக்கு, அவர்களுடைய விளக்கத்திற்கு எதிராக நிற்பது என்பது என்னது? மார்க்க ரீதியான ஹராம். இதை செஞ்சுட்டு ஒருத்தர் துவா செஞ்சா அந்த துவா எப்படி அல்லாஹ் இருப்பான்? அது துனியா ரீதியான ஹராம செஞ்சாலே அதனுடைய துவா தடுக்கப்படுகிறது. அப்ப அன்பான சகோதரர்களே, இந்த பயம் இருக்கணும். என்ன பயம்? நாம செய்யக்கூடிய ஹராமான விஷயம், அது மார்க்க ரீதியா இருக்கட்டும் உலக ரீதியா இருக்கட்டும், அந்த ஹராமான விஷயம் நம்முடைய துவாக்களுக்கு ஒரு தடையாக நிற்குமோ என்ற பயம் இருக்க வேண்டும். எனவே ஹலாலை நோக்கி என்ன செய்யணும்? நாம போக வேண்டும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன? ஒரு உறுதியோடு தான் அல்லாட்ட கேட்கணும். தந்தா தரட்டும், தரலன்னா தேவையில்லை அப்படின்னு கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும்? கண்டிப்பா இது வேணும், இது வேணும் அப்படின்னு என்ன செய்யணும்? இதில் ஹைராக இருந்தால் எனக்கு தர வேண்டும் என்ற உறுதி இருக்க வேண்டும்.
பில் இஜாபா, அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான் என்று உறுதியோடு அல்லாஹ்ட்ட கேளுங்கன்னாங்க. மூக்கினூனா என்ன, உறுதினா என்ன? குர்ஆன் உறுதின்னு எதை சொல்லுது? வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உறுதி வரும் வரை, யகீன் வரும் வரை நீங்க அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்பீராக. யகீன்னா என்ன சொல்லுது? மரணத்தை தான் சொல்லுது. நம்மள யாருக்கு எதுல சந்தேகம் கிடையாது. நம்ம வாப்பா இவரா இல்லையாங்கிறது கூட சந்தேகம் இருக்கும், நம்ம உம்மா இதுவா இல்லையான்னு சந்தேகம் இருக்கும். பல சந்தேகங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், இருக்கும், இல்லாமல் இருக்கலாம். ஆனா சந்தேகமே இல்லாத ஒரு விஷயம் அதுதான் மரணம் என்பது. அதான் அதற்கு மரணத்தை குர்ஆன்ல என்ன சொல்றான் அல்லாஹ்? யகீன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அத மாதிரி நமக்கு என்ன வரக்கூடாது? துஆ ஏற்றுக்கொள்ளப்பட அந்த சந்தேகத்தோடு என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் தந்தா தரட்டும், தரலன்னா தேவையில்லை அந்த அந்த நினைப்போடு நாம கேட்கக்கூடாது. நாம் கேட்கிற துஆ அது பதிலளிக்கப்படுங்கிற உறுதி அதில் என்ன செய்யணும்? அதிகமாக இருக்கு. அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறாங்க. அவங்க இருக்கிற ரூமுக்குள்ள போறாங்க. எப்போதுமே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தான் சாப்பாடு என்ன செய்வாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போவாங்க. ஒரு நாள் போறாங்க, உள்ள ஏற்கனவே என்ன இருக்குது? சாப்பாடு இருக்குது. அதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்கிறாங்க, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹாதா மின் இந்தில்லா, இது அல்லாஹ் கிட்ட இருந்து வந்துச்சு. ஏன் கேட்டாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க? அந்த காலத்துல விளையாத சில விஷயங்கள் அங்க இருக்குது. அந்த காலத்துல என்னது அந்த குறிப்பிட்ட சீசன் சொல்லுவாங்களா இல்லையா, அதுல விளையாத பொருள்லாம் இங்க இருக்குது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தட்டுல இருக்குது. அவங்களுக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு, இது எப்படி அப்படின்னு ஆச்சரியமா போயிடுச்சு. அப்ப இல்லாத ஒன்றை, நம்மளால முடியாத ஒன்றை அல்லாஹ் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த இடத்திலே நின்னுட்டு என்ன செய்யறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு துவாவை செய்கிறார்கள் பிள்ளைக்காக. அல்லாஹ் அவர்களுக்கு பிள்ளை வழங்கினாங்கிற செய்தியை குர்ஆன்ல சொன்னாங்க. அன்தும் மூகினூன பில் இஜாபா, கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான், தருவான் என்ற அந்த உறுதிப்பாடு நமக்கு என்ன செய்யணும், துவாவில் இருக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம துவாவில கலந்து இந்த மாதிரியான துவா விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு கேட்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? அல்லது சும்மா ஏதோ ஒரு ஒரு இதுக்காக வேண்டி ஃபார்மாலிட்டிஸ்க்காக வேண்டி கேட்டு போறவர்களாக இருக்கிறோமா? அந்த இபாதத்தை எப்படி செய்யறோம், எவ்வளவு அழகா செய்யறோம் முக்கியம். அதன் பக்கம் நாம் என்ன செய்யணும், நம்முடைய கவனங்களை செலுத்த வேண்டும். இந்த துவா கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பழக்கம் என்ன, மூணு முறை கேட்பார்கள். இதா தஆ தஆ ஸலாத்தன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது ஒரு துவாவை அல்லாஹ்விடத்திலே செய்தால் தஆ ஸலாத்தன் மூன்று முறை கேட்பார்கள். திரும்ப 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 கேட்பாங்க. ஒரு துவாவை கேட்டா அதே துவாவை மறுபடியும், அதே துவாவை மறுபடியும், இப்படி மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். இதா சஅல சஅல ஸலாத்தன், யாரா யாரிடமாவது ஒரு முக்கியமான தகவலை கேட்பதாக இருந்தால் மூன்று முறை திரும்ப திரும்ப என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.
யோசிச்சு பாரு, நம்முடைய துவாக்கள் இது இருக்கா? ஒரு தடவை கேட்டு எஞ்சி போயிடுவோம், அவ்வளவுதான். திரும்ப திரும்ப என்ன செய்ய மாட்டோம், நாம ஒரே துவாவை திரும்ப திரும்ப கேட்க மாட்டோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன? அதை திரும்ப திரும்ப என்ன செய்தது? கேட்பது. ஒரே துவாவை திரும்ப திரும்ப கேட்பது, இது ஒரு சுன்னா. அப்ப இந்த பழக்கம் இதுல வரணும் நம்மகிட்ட, இந்த துவா கேட்பதில் நமக்கு வர வேண்டும். இன்னைக்கு அல்லாஹ் தந்தான், மறுபடியும் அல்லாஹ் தரமாட்டானோ அந்த நினைப்பு வரக்கூடாது. அல்லாஹ் ஒரு தடவை தருவான், ரெண்டு தடவை தருவான், பத்து தடவை தருவான், நூறு தடவை என்ன செய்வான்? அல்லாஹ் நம்ம கேட்கிறத தருவான். தரமாட்டாங்கிற முடிவை நம்ம எடுத்துடவே கூடாது, தருவான். சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு அறிஞர், வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு அறிஞர், பல்வேறு ஆழமான கருத்துக்களை சமுதாயத்துக்கு சொன்னவர். குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் பத்தி அவர் சொன்ன கருத்து மிக நேர்த்தியானது. யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் பத்தி அதனுடைய அவசியத்தை முக்கியத்துவத்தை பேசினாலும் சுஃபியான் இப்னு உயைனா அவர்களுடைய கூற்றை டச் பண்ணாம என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி பல தகவல்களை தந்தவர் யாரு? இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா. அவருடைய செய்தியை அவருடைய அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் அறிவிக்கிறார். சுஃபியான் இப்னு உயைனா அவர்கள் எழுபது முறை ஹஜ் செஞ்சவங்க. எத்தனை முறை? எழுபது முறை ஹஜ் செஞ்சவங்க. ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, எழுபது முறை ஹஜ் செய்தவர்கள். ஓரொரு தடவையும் ஹஜ் செய்யும் போது அரபாவில நிற்கும் போது, யா அல்லாஹ் இது எனக்கு கடைசி ஹஜ்ஜாக அரபாவாக நீ ஆக்கிடாத அப்படின்னு துவா செய்வாங்களாம். பத்து செய்யும் போது அப்படிதான், பதினஞ்சு செய்யும் போது அப்படிதான், முப்பது செய்யும் போது நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எழுபது ஹஜ் செஞ்சாச்சு. எழுபது ஹஜ்ஜில என்ன கேட்டிருக்கிறாங்க? யா அல்லாஹ் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், இது கடைசியா நீ ஆக்கிடாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த வருஷமும் அடுத்த வருஷமும் நான் வர வேண்டும். இப்படி எதிர்பார்த்து அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். எழுபதாவது ஹஜ்ஜி முடிஞ்சதோட எழுபதாவது அந்த ஹஜ்ஜில அரபா மைதானத்துல இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள் நின்று கொண்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. யா அல்லாஹ், ஓரொரு ஹஜ்ஜிலையும் உன்கிட்ட நான் கேட்ட விஷயம் இது, ஒரு ஒரு ஹஜ்ஜிலையும் என்னுடைய துவாவை நீ அண்மை என்ன செஞ்சாய், கபூல் செய்தாய், ஏற்றுக்கொண்டாய், எனக்கு நீ வழங்கினாய். ஆனா இதுக்கு மேல உன்னிடத்தில் கேட்பதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது அப்படின்ட்டு அந்த தடவை ஹஜ்ஜில எழுபதாவது ஹஜ்ஜில என்ன செய்யற, அவர் கேட்காம வீட்டுக்கு போயிட்டார். இந்த தகவலை என்ன செய்யறாரு, அந்த இடத்துல சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டார். போன ஹஜ்ஜிக்கு ஹஜ்ஜி முடியுது, ரஜப் மாசத்துல என்ன செய்யறாரு அவரு மௌத்தாரார் என்ற செய்தியை வரலாற்றை நாம் படிக்கிறோம். பாருங்க, தொடர்ந்து கேட்பது, ஆஹ் தொடர்ந்து கேட்பது, நன்மைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்பது, தொழுகையா அதை தொடர்ந்து கேட்பது, சதக்கா செய்வதா அதை தொடர்ந்து கேட்பது.
இந்த பழக்கம் நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். இபாதத்து விஷயத்துல அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அப்படித்தானே? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே கேட்டாங்க, அப்படித்தானே? குர்ஆன் அப்படித்தானே சொல்லுது? ஆஹ் குர்ஆன் எப்படி சொல்லுது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்கும் தன் பிள்ளையும் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே கேட்டாங்க. குர்ஆன் அப்படித்தான் சொல்லுது. அப்ப இபாதத்துகளில் ஒரு உதவி, சதக்கா செய்வதில் ஒரு உதவி, ஆஹ் இத மாதிரியான உதவிகளை அல்லாஹ்ட்ட திரும்ப திரும்ப என்ன செய்யும்? கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடையவர்களே, இந்த அதபுகளை, இந்த ஒழுக்கங்களை என்ன செய்யணும்? நாம துஆக்களில் பேணுகிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். பேணிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், பேணவில்லை என்றால் அதை பேணுபவர்களாக என்ன செய்யணும்? நாம் மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துஆவுடைய விஷயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றிய சில தகவல்களை நாம சொல்லியிருந்தோம். அதே நேரத்துல துஆவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அப்படிதான் நாம் துஆ செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக என்ன செய்யணும்? நாம அதிகமாக புகழக்கூடியவர்களாக இருக்கணும். பிறகு நபி மீது ஸலவாத் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த அல்லாஹ்வை புகழ்வது என்பது இருக்குல்ல, இதை பொதுவா என்ன செய்வோம் நாம? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இப்படிதான் நாம என்ன செய்வோம்? அதை அந்த துவாவில ஆரம்பத்துல இதுதான் நம்ம சொல்லுவோம். ஆனா நபித்தோழர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. நபித்தோழர்கள் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்லுவாங்க. நாம என்ன சொல்லுவோம்? துவா ஆரம்பிச்ச உடனே சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்லது சூரத்துல் ஃபாத்தியாவுடைய ஏதாவது ஒரு ஆயத்துக்களை ஓதி என்ன செய்வோம்? இப்படிதான் நாம என்ன செய்வோம்? துவாவை ஆரம்பிப்போம். ஆனா நபித்தோழர்களுடைய பழக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய பெயர்களை, குறிப்பா லா இலாஹ இல்லல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய பெயர்களை முன் வச்சு என்ன செய்வாங்க? பிரார்த்திப்பவர்களாக ஆரம்பத்தில் சில நபித்தோழர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய பெயர்களை அதிகமாக துவாக்களில் பயன்படுத்துவது என்பது துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். நீ கவனிங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துவா, ரெண்டு துவா, மூணு துவா தொடர்ந்து துவா செய்வாங்க. சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் சொல்றான், நூத்தி இருபதுக்கு மேல நீங்க வாசி பாருங்க. மூணு துவாவிலுமே ஒரே மாதிரி அல்லாஹ் கூப்பிட மாட்டான். கூப்பிடும் போது ரப்பனான்னு கூப்பிடுவாங்க, ஆனா முடிக்கும் போது வேற வேற பேர் வச்சுதான் முடிப்பாங்க.
முதல் துவாவை சொல்லுவாங்க சமீஉன் அலீம் அப்படின்னு முடிப்பாங்க. ரெண்டாவது துவா ரப்பனான்னு ஆரம்பிப்பாங்க, கஃபூருர் ரஹீம்னு முடிப்பாங்க. மூணாவது துவா ரப்பனான்னு ஆரம்பிப்பாங்க, அசீசுன் ஹக்கீம்னு முடிப்பாங்க. ஒரு ஒரு துவாவுக்கும் ஒரே பேர் அல்ல, வேற வேற பேர். அப்ப அல்லாஹ்வுடைய பெயர்கள் நம்முடைய துவாக்களில் என்ன செய்யப்பட வேண்டும்? அதிகப்படுத்தப்பட வேண்டும். அதை நம்ம அதிகமா செய்யணும். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வரலாறு தான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அரசினுடைய சிம்மாசனத்தை தூக்கிட்டு வர்றது யாருன்னு கேட்பாங்க. அந்த வரலாறு எல்லாம் படிச்சிருப்போம் நாம. அப்ப இஃப்ரீத் அப்படிங்கிற ஒரு ஜின் என்ன சொல்லும்? உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து நீங்க எந்திக்கிறதுக்குள்ள நான் தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கும். இன்னி இன்னி அலைஹி கவியுன் அமீன், அதுக்கு எனக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த கூட்டத்தில இருந்த ஒரு மனிதர் என்ன சொல்லுவார்? கண் சிமிட்டும் நேரத்துக்குள்ள நான் தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாரு. ஜின் என்ன சொல்லுவோம்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எந்திக்கிறதுக்குள்ள நான் தூக்கிட்டு வராங்க. அந்த மனிதர் என்ன சொல்லுவாரு? அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர், நீங்க கண் சிமிட்டுறதுக்குள்ள நான் தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கும். அவரா போய் தூக்கிட்டு வந்தாரு? அவர் போய் தூக்கிட்டு வரல. அவர் என்ன செஞ்சாரு? இமாம் சாதி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அழகழகான பெயர்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் தான் தூக்கிட்டு வந்தார். அந்த கராமத்தை அவர் செய்யல, அல்லாஹ் தான் செய்தான் என்று இமாதி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த செய்தியை பல அறிஞர்கள் பல விதமான பெயர்களை அவர் என்னென்ன பெயரை கொண்டு அழைத்தார் என்ற விஷயத்தை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சொல்ல வர விஷயம் என்னன்னா, பொதுவா நாம துவா செய்யும் போது ஆரம்பத்துல என்ன செய்வோம்? சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ், இதோட நிறுத்திக்கிறோம் நாம. இன்னும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் என்னென்ன இருக்குது, ஒரு ஒரு பெயர்கள் ஒரு ஒரு துவாக்களுக்கு பின்னாலும் அந்த பெயர்கள் ஏன் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று உணர்ந்து சொல்லக்கூடியவர்களாக, புரிந்து சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்றால் அதுல நாம ரொம்ப பின்தங்கி இருக்கோங்கிறத என்ன செய்ய முடியாது, நாம மறுக்கவே முடியாது. எனவே இதை என்ன செய்யணும், நாம துவாக்களில் நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். அதே போன்று துவா செய்யக்கூடிய நாம் நிறைய பேருக்கு எப்படி துவா செய்யணும் கூட தெரியாத ஒரு நிலையை பார்க்கிறோம். துவா செய்யற போது எப்படி செய்யலாம்? அல்லாஹ்வை அழைக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத் சொல்வது முக்கியம், அதை நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதே போன்று அல்லாஹ்விடத்துல கேட்கும் போது ஏதாவது ஒரு செய்தியை முன்வைத்து கேட்பது என்பது ரொம்ப சிறந்தது. அல்லாஹ்வுக்காக ஒரு செய்தி, அல்லாஹ்வுக்காக ஒண்ணு செஞ்சிருப்போம், அதை முன் வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கலாம். நாம அல்லாஹ்வுக்காக ஒரு தீமையிலிருந்து நம்ம விலகி இருந்தோம்னா அதை முன் வச்சு என்ன செய்யலாம், நாம கேட்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ் கிட்ட என்ன செய்யுங்க, உதவி தேடுங்க. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். பொறுமைனா என்ன? தீமையிலிருந்து என்னது தாண்டி உறுதியாக இருப்பது. சபுர்னா வெறும் பொறுமையா இருக்கிறது இல்ல, உறுதியாக இருப்பது. இந்த தீமைக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லுது, நல்ல அமல்களை முன்வைத்து பிரார்த்தித்து அந்த பிரார்த்தனையில் வெற்றி கண்டவர்களை ஹதீஸ்கள்ல வருது நிறைய. அது மாதிரி இன்னொரு சம்பவம் வருது. எப்படி? தீமையிலிருந்து தவிந்து கொண்ட ஒருத்தர், விபச்சாரத்திலிருந்து தவிந்து கொண்ட ஒருத்தர் அல்லாஹ் கிட்ட முன்வைக்கிறார், யா அல்லாஹ் உன்னை பயந்து இந்த விபச்சாரத்திலிருந்து நான் தவிந்துகிட்டேன், எனவே எனக்கு நீ உதவி செய்யும் துவா செய்கிறாரு. அவருக்கு அந்த துவா அங்கீகரிக்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையுமே சொல்றாங்க. ஒருத்தர் தன்னுடைய தாய் தந்தை விஷயத்துல அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வேண்டி என்ன செஞ்சாரு? வெயிட் பண்ணி வாப்பா அம்மா எந்திரிச்ச பிறகு அவங்களுக்கு உணவு கொடுத்தார். யா அல்லாஹ் உன் திருப்தியை நாடி நான் அதை செய்திருந்தால் எனக்கு இந்த உதவி செய்யுன்னு கேட்டாரு. அவருக்கு அல்லாஹ் உதவி பண்ணான். அப்ப நாம செஞ்ச நல்ல காரியங்களை, அல்லாஹ்வுக்காக செய்த காரியங்கள், அல்லாஹ்க்காக மட்டும் தெரியும்ல, நமக்கே தெரியும் அல்லாஹ்க்காண்டி என்ன செஞ்சோம், அல்லாஹ்க்காக எதை விட்டு விலகிக்கிட்டோம் நமக்கு தெரியும். அப்ப அந்தந்த அப்படியான காரியங்களை என்ன செய்யறது, முன்வைத்து பிரார்த்தனை செய்வது என்பது நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக ஏதுவான விஷயம் என்பதை என்ன செய்யணும், நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய இதை தாண்டி சில இடங்கள் இருக்கிறது துவாக்கென்று பிரத்யேகமான இடங்கள். எல்லா நேரத்திலும் துவா செய்வதை அல்லாஹ் அங்கீகரிப்பான். இருந்தாலும் சில இடங்கள் பிரத்யேகமாக மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இரவனுடைய மூன்றாவது பகுதியில் துவா செய்வது, அதே போன்று பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் துவா செய்வது, சஜிதாவில் நாம் துவா செய்வது, அதே போன்று மிம்பர் படியில் வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்று மிம்பர் படியில் இமாம் ஏறிவிட்டால் தொழுகையில் இமாம் சலாம் சொல்லுவதற்கு சொல்ல சொல்லுகிற வரைக்குமான நேரம் என்று அது ஒரு முக்கியமான துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று சொல்லப்படுகிறது. ஜும்மாவுடைய நாளில் அசர் டு மகரிபுக்குள்ள வக்து இருக்கிறது, அந்த வக்தும் எனது துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக என்ன செய்யப்படுகிறது ஹதீஸ்கள்ல என சொல்லப்படுகிறது. இதை மாதிரி நிறைய தகவல்கள் ஹதீஸ்கள்ல முக்கியமான நேரங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதையெல்லாம் என்ன செய்ய நாம அறிந்து கொண்டு இந்த துவாவை ஒரு பரிபூர்ணமான இபாதத்தாக செய்யக்கூடியவர்கள், ஏனோ தானோ என்று இல்லாமல் ஒரு சின்சியராக நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு விருப்பத்தோடு, ஒரு பயத்தோடு, ஒரு தொடர்ச்சியோடு கண்டிப்பாக பதிலளிக்கப்படும் என்ற அந்த உறுதியோடு மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய அந்த விஷயத்தையும், அல்லாஹ்வுடைய பெயர்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தையும், ஸலவாத்துகளை அதிகமாக சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தையும், நன்மைகளை முன்வைத்து கேட்க வேண்டும் என்ற விஷயத்தையும், நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன காரியங்கள் செய்தோமோ அந்த காரியங்களை முன்வைத்து கேட்பது மிக அவசியமானது என்கிற விஷயத்தையும் கவனித்து செய்பவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கேட்டோமோ அதை அமல் செய்கிற பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் செய்வானாக. வாஹித் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.